Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
கண்ணன் திருவடி எண்ணுக மனமே, திண்ணமறியா வண்ணம் தருமே. இங்கே அமரர் சங்கம் தோன்றும், மங்கும் தீமை பொங்கும் நலமே. இங்கே அமரர் சங்கம் தோன்றும், மங்கும் தீமை பொங்கும் நலமே. கண்ணன் திருவடி எண்ணுக மனமே, திண்ணமழியா வண்ணம் தருமே. நலமே நாடி புலவர் பாடி, நலமே நாடி புலவர் பாடி, நிலமாமகளின் தலைவன் புகழே. கண்ணன் திருவடி எண்ணுக மனமே, திண்ணமழியா வண்ணம் தருமே. புகழ்வீர் கண்ணன் தகைசே அமரர், புகழ்வீர் கண்ணன் தகைசே அமரர், தொகையோடு அமர்ந்து கதை தீர்ப்பார். கண்ணன் திருவடி எண்ணுக மனமே.
ஐயா இயக்குனர் SPM sir, Bisu sir, Delhi sir, இவங்க 3 பேரை வச்சு தான் நாங்கள் bharathi விழாவை துவக்கினோம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால். அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய வாழ்த்துக்கள், அவங்களுடைய அறிவுரைகள், அவங்களுடைய வழிகாட்டுதல்கள், அதனால தான் நம்ம அந்த 10 வருடங்களை கடந்து இப்போது இந்த 10வது வருஷத்தை நீங்கள் நிற்கிறோம். ஏன் இந்த bharathi விழாவை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு யோசிக்கும்போது பல விஷயங்கள் இருக்குது. bharathi சொன்ன தேசியமும் தெய்வீகமும் இன்று மாணவ சமுதாயத்துக்கு கண்டிப்பாக தேவை. அவர் பாடிய பாடல்கள், அவருடைய கவிதைகள், பல விஷயங்கள் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பெரிய கடமை இருக்குது.
Krishna Krishna நமஸ்காரம் டு எவ்ரிபடி. எல்லாம் அமோகமாக நல்லா நடக்கணும் இறைவனை வேண்டிக்கிறேன். God bless you all.
bharathiyaar பற்றி என்ன பேச சொல்ல போகிறாங்கன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் ஏதாவது ரெண்டு வார்த்தை படிச்சுட்டாவது வந்திருப்பேன். bharathiar வேஷம் போட்டிருக்கேனே தவிர bharathiar பற்றி நூல்கள்லாம் ஜாஸ்தி படித்ததில்லை, அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. அடுத்த தடவை மீட்டிங் போது படிச்சுட்டு வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த தடவை delli ganesh ஐ பற்றி பேச சொன்னால் நிறையா பேச போகிறேன். அதனால் bharathiyar அவருடைய புகழை பற்றி நான் சொல்லி எல்லாருக்கும் தெரியணும் இல்லை. இன்றைக்கி உலகம் பூரா உள்ள ஒரு பெரிய மகா பெரிய கவி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது நான் என்னத்துக்கு சொல்லணும்னு தெரியல, இருந்தாலும் என்னை கூப்பிட்டு சொல்ல சொன்னதுக்கு நன்றி, வணக்கம்.
பட்டி தொட்டி எல்லாம் bharathiயின் புகழை குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் இடையே கொண்டு செல்லும் மகத்தான பணியை உரத்த சிந்தனை அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. வருங்கால சமுதாயம் bharathiயின் சிந்தனைகளோடு உருவாக வேண்டும் என்ற லட்சியத்தை உரத்த சிந்தனை உற்சாகம் குறையாமல் செய்து வருகிறது. உரத்த சிந்தனை ஜாதி, மதம், இனம், மொழிகளை கடந்து, மாநிலங்களை கடந்து இன்று பாரத தேசம் முழுவதும் தனது சிறகுகளை விரித்திருக்கிறது. உரத்த சிந்தனை அமைப்பில் நானும் ஒருவன் என்று எண்ணும்போது எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. உரத்த சிந்தனை அமைப்பில் உயரிய படி நம் உரத்த சிந்தனை இலக்கியபடி விரைவில் உலகளாவிய புகழை எட்டும் என்பதில் எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. வாழ்க உரத்த சிந்தனை, வளர்க உரத்த சிந்தனை. வாய்ப்புக்கு நன்றி, நமஸ்காரம்.
இந்த நிகழ்ச்சி வந்து 10 வருஷம் ஓடி இருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னும் 25 வருஷம் 50 வருஷம் ஓடுறதுக்கு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம்.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று bharathi கூறியது போல, இப்பொழுது நமக்கு காதில் கேள்விப்பட்டது எல்லாமே அந்த பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக இருக்கிறதுனால் இந்த தலைப்பு இதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த bharathi உலா என்கின்ற உரத்த சிந்தனையின் இந்த அமைப்பானது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நாங்களும் இணைந்து கொண்டு எங்களால் முடிந்த அளவு சேவையை செய்து வருகிறோம்.
இதனால் நிறைய இளம் சிறார்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. அவர்களுக்கும் பாரதியாரை பற்றி தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறது. இந்த உரத்த சிந்தனையினுடைய அமைப்பானது இந்த பாரதிக்காக செய்யக்கூடிய பணி மேன்மேலும் சிறக்க எங்களால் முடிந்த அளவு ஒத்துழைத்து கொடுப்போம் என்று உறுதி எடுத்துக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் இயற்கை வாழ்க்கை தருகிறது என்றால் பாரதிக்கு மட்டும் வாழ்க்கை வேறு இடத்தில் துவங்குகிறது. அவன் தனக்காகவே வாழ்ந்தவன் அல்ல, ஒரு மெழுகுவர்த்தி, 6 அடி மெழுகுவர்த்தி தான் பாரதி. அவன் சொல்லுகிறான், எல்லோருக்கும் காற்று வேண்டும், நீர் வேண்டும், ஒளி வேண்டும், நமக்கெல்லாம் ஒளி வேண்டும். பாரதி சொல்கிறான், இந்த இயற்கை ஒளியெல்லாம் ஒளி அல்ல, வேறு ஒளிதான் என்னை இயக்குகிறது என்கிறான். அது என்ன ஒளி என்று யோசித்து பார்த்தால் வாக்குதான் ஒளி. எப்படி வாக்கு ஒளியாகும் என்று சொன்னால், உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி வரும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் வந்து போவதும் பெரிதல்ல, அவன் வாழ்க்கையினுடைய உண்மை எங்கே இருக்கிறது என்று பாரதி ஒரு இடத்தில் சுருக்கி சொல்கிறான். அதுதான் உணர்வு. நீங்க ஃபீலிங் தான், நீங்கள் எல்லாவற்றையும் உணர வேண்டும். இதழ்கள் சொல்வதல்ல, மனம் சொல்வதல்ல, அதை உணர்ந்து தன்னை ஜீவித்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் சொல்கிறான். உணர்வு அமுதம். அமுதம் வந்து பாற்கடலை கடைஞ்சி கொடுத்து யாருக்கும் கிடைக்காத அந்த அமுதம் தான் உணர்வு. ஒவ்வொரு மனிதனும் வாழ்கிற போது நாம் எதற்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், நாம் வாழ்ந்த வாழ்க்கை சரியாக பயன்படுகிறது என்று உணர வேண்டும் என்ற வார்த்தையை அவன் சொல்கிறான். உணர்வு அமுதம். அடுத்து சொல்கிறான், உணர்வே அமுதம். வேற எதுவுமே ஆப்ஷன் இல்லை, உணர்வே அமுதம். அடுத்து இன்னும் சொல்கிறான், உணர்வே தெய்வம். தெய்வத்தை எங்கும் தேடாதீர்கள், நீங்கள் தான் உணர்தல் தான் தெய்வம் என்று சொல்லுகிற பாரதியை வாழ்நாளெல்லாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த சொல்லை இளைய தலைமுறை மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்ல இருக்கிற இந்த அற்புதமான துவக்கம் வாழ்வின் இந்த ஆண்டின் பெரிய துவக்கம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி வழக்கடைகிறேன்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabams group of companies, auditor NRK, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.